Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Mayiladuthurai MP Sudha அவங்கள் வந்து மத்திய அரசு கிட்ட ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து சொன்ன பதில் வந்து இப்போ அதிமுக பக்கம் மக்கள் எல்லாரும் திரும்புறதுக்கான ஒரு பதிலாக அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, காவேரி டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு எந்த முன்மொழிவையும் எங்ககிட்ட வழங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ மத்திய அரசு சொல்லியிருக்காங்க போல. ஸோ அந்த விஷயத்துக்காக வந்து இப்போ வந்து அப்போது Edapadi palanisamy வந்து நாங்கள் அறிவிச்சிட்டோம்னு சொன்னார், ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு இது மாதிரி சொல்கிறாங்க. அப்போது தமிழ்நாட்டு மக்களை, டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து Edapadi palanisamy வஞ்சிக்கிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இப்போ எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் தொடர்பாக என்ன விஷயங்கள் நடந்தது? உண்மையிலே Edapadi palanisamy மக்களை வஞ்சித்தாரா, இல்லை உண்மையிலேயே அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரா?
என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். முதல்ல வந்து அந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். மாண்புமிகு Mayiladuthurai மக்களவை உறுப்பினர் ஆர் சுதா அவர்கள் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, கேள்வி எண் 128 அன்ஆன்சர்டு கொஷின் அப்படின்னு பார்லிமெண்ட்டில் ரிட்டர்னில் வந்து அதுக்கு பதில் கொடுக்கப்படுது. பதில் யார் கொடுக்குறாங்கன்னா கீர்த்திவர்தன் சிங் அப்படிங்கிற ஒரு இணையமைச்சர் கொடுக்குறார். அவர் எந்த துறையோட இணையமைச்சர் அப்படின்னா Ministry of Environment Forest and Climate Change அந்த துறையோடைய இணையமைச்சராக இருக்கார். அவங்க வந்து அந்த கேள்வியில் மூன்று விஷயங்களை முன்வைக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுகளில் Mayiladuthurai, தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எத்தனை திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது? ஒன்று. அனுமதி கேட்டு என்ஓசி வைக்கப்பட்டிருக்க அப்ளிகேஷன்ஸ் பரிசீலனை இருக்க என்ஓசி அப்ளிகேஷன்ஸ் எத்தனை? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவதாக மிக முக்கியமாக இப்போ விவாத பொருளாகி இருக்கிற அந்த விஷயம், தமிழ்நாடு அரசு காவிரி டெல்டா மாவட்டங்களை வந்து டெல்டா பகுதி வந்து ஒருங்கிணைந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிருக்காங்களே, அந்த திட்டத்தின் கீழ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏதாவது ஸ்கீம் வச்சுருக்கீங்களா, அதை அறிவிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா, திட்டம் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த மினிஸ்ட்ரி கீழே ESZ R ESA அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. Eco sensitive zone or eco sensitive area அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னா மாநில அரசுக்கிட்ட இருந்து முன்மொழிவு வரணும். அந்த முன்மொழிவு வரணும். அந்த முன்மொழிவு வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எண்ணெய் கிணறுகள் மற்றும் பல்வேறு அந்த எரிவாயு அந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து 1949 ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. 1950க்கு பிறகு 50 இறுதி 60ல் ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த திட்டம் அந்த விஷயங்களில் இங்கே வந்து அந்த சட்டங்களில் இந்த சரத்துக்கள் இல்லை, அதனால் அறிவிக்க முடியாது, முன்மொழிவும் வரல, அறிவிக்க முடியாது அப்படின்னு விஷயம் சொல்கிறாங்க. இதை வச்சு தான் எடப்பாடி வந்து துரோகம் பண்ணிட்டார், துரோகி எடப்பாடி அப்படிங்கிற விஷயங்கள் அதிமுகவுக்கு எதிரான அந்த ஒரு அவதூறு பிரச்சாரங்கள். ஏன் அவதூறுன்னு சொல்கிறேன்னா, நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பேசின பிறகு இது உண்மையாக அவதூறா அப்படின்னு பார்ப்போம். அந்த காவிரி டெல்டா பகுதிகள் இருக்குல்ல, தஞ்சாவூர் அந்த பகுதிகளில் மீத்தேன் எடுப்பதற்கான பிரச்சனை வரும்போது தான் ஹைட்ரோ கார்பன், அதான் மீத்தேன்கிறது அந்த ஒரு பர்டிகுலர் கேஸ், ஒட்டுமொத்தமாக கலெக்டிவாக ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க. இந்த திட்டத்துக்கு அடிக்கோலிட்டு ஆய்வு செய்ய அனுமதி கொடுக்கப்பட்டது எப்போ அப்படின்னா, இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய mkstalin துணை முதலமைச்சராக இருக்கும் பொழுது தான் கையெழுத்து போட்டார். ஆய்வு செய்வதற்கு கையெழுத்திட்டவர் mkstalin, அன்றைய துணை முதலமைச்சராக இருந்தார். 2011 ஜனவரி 5 அல்லது பிப்ரவரி 5, இந்த ரெண்டு தேதியில் ஏதோ ஒரு தேதி தான் நினைக்கிறேன். நான் 2011 ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்குள்ள இந்த திட்டத்துக்கு கையெழுத்திட்டவர் திரு mkstalin. அதை பெருமையாக தன்னுடைய இணையதளத்தில் பதிவிட்டிருந்தவர் இன்றைய ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை உறுப்பினர் Tr balu. ஓகேவா? அதுக்கு பிறகு ஆய்வு செய்யப்படுது. ஆய்வுக்கு பிறகு அங்கே பணிகள் நடத்தப்படுது. அங்கே விவசாயம் பாதிக்கப்படுது. பல லட்சம் ஏக்கர் வந்து விவசாயம் பாதிக்கப்படுது. டெல்டா பகுதி வீழாகுது அப்படின்னு ஒன்று. அதுக்கு பிறகு போராட்டங்கள் வருது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த போராட்டங்கள் இன்னும் வீரியமாக வந்து அதிமுக ஆட்சியில் அது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அது பெரிய ஒரு பீக் எட்டுது. அப்போ வந்து 2020 அதிமுக அரசு, அன்றைய எடப்பாடி தலைமையிலான அரசு வந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, காவிரி டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்போம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசின் கொள்கை முடிவு தான். தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கட்டுப்படுத்தாது. அவங்க வந்து அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு. இதை பிப்ரவரி 9, 2020 அன்று தமிழ்நாடு சட்டசபையில் அன்றைய முதலமைச்சராக இருந்த Edapadi palanisamy அறிவிக்கிறார். அதற்கு பிறகு அன்றைய நிதியமைச்சராக இருந்த திரு jeyakumar அவர்கள் பிப்ரவரி 10ஆம் தேதியே ஒன்றிய அரசின் என்விரான்மெண்ட் மினிஸ்டராக இருந்த பிரகாஷ் ஜவடேகர் மற்றும் பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்த தர்மேந்திர பிரதான் ஆகியோரை டெல்லியில் சந்தித்து இந்த அந்த திட்டத்துக்கான அந்த அறிவிப்புக்கான அந்த வரைவை கொடுக்குறாங்க, அந்த முன்மொழிவை கொடுக்குறாங்க. இது அன்றைய ஊடகங்களில் பதிவாயிருக்கு. இன்றைக்கும் போனால் பார்க்க முடியும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு, இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொள்கை முடிவு தான் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்துட்டு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது நடந்து முடிஞ்ச விஷயம்.
ஓ, அப்போ கொடுத்துருக்காங்க.
2010 jeyakumar அவர்கள் வந்து அந்த இரண்டு அமைச்சரை சந்தித்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. முடிச்சு வெளியே வந்து கொடுத்த பைட்டும் இருக்குது. முதல் பாயிண்ட். இது வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி நடக்குது. இப்போ அந்த டெல்டா பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு அறிவிக்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே என்னென்ன பகுதிகள் வரும் அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல. என்ன அப்படின்னா, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் 3 மாவட்டங்கள் முழுவதுமாக அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்குள்ளே வரும். கடலூர் மாவட்டத்தில் சில பகுதிகளும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில பகுதிகளும். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புவனகிரி, கீரிப்பாளையம், பரங்கிப்பேட்டை, குமாராட்சி இந்த பகுதிகள் வந்து அந்த வேளாண் மண்டலத்துக்குள்ளே வருது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணல்மேடு, கரம்பக்குடி, திருவங்குளம் இந்த பகுதிகள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இது பண்ணுது. இதுக்கான சட்ட வரைவை வகுக்கிறதுக்கு ஒரு குழு வந்து சட்ட முன்வரைவு வந்து பிப்ரவரி 20 தமிழ்நாடு சட்டசபையில் தாக்கல் செய்யப்படுது. ஓகேவா? சட்ட வரைவு வந்து தாக்கல் செய்யப்படுது. அந்த சட்ட வரைவு தாக்கல் செய்யும் போது இதை வந்து மசோதா தேர்வு குழுக்கு அனுப்பலை அப்படின்னு சொல்லி திமுக வெளிநடப்பு செய்யுது. ஓகேவா? சட்ட முன்வரைவு கொண்டு வரப்படுது, அதை திமுக வெளிநடப்பு செய்து அதில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த mkstalin என்ன சொல்றார் அப்படின்னா, காவிரி டெல்டா பகுதிகளை வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனமும் இல்லை, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் திருச்சி, அரியலூர், கரூர் மாவட்டங்கள் விடுபட்டதன் நோக்கம் என்ன, ஏன் விடுபட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மசோதா தேர்வுக்குழுக்கு அனுப்பலை, அதனால எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றார். ஓகேவா? இதுக்கு எடப்பாடி பதில் சொல்றாரு, திருச்சி, கரூர் மாவட்டங்களில் அதிகமாக தொழிற்சாலை இருக்கு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டா அந்த தொழிற்சாலைகள் பாதிப்படையும், அதனால அதை அறிவிக்கலை அப்படிங்கிற விளக்கம் கொடுக்கப்படுது. சரிங்களா? முடிச்சிடும். இந்த பாதுகாக்க வேளாண் மண்டலத்தில் என்ன அப்படின்னா, இதுக்கு எதிராக வந்து 5ஆம் தேதி ஒரு ஆகஸ்ட் 5, 2021 ஒரு வழக்கறிஞர், தஞ்சையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து மனு தாக்கல் பண்ணார். மணல் எடுக்கிறதுக்கும் அங்கே தடை விதிக்கணும், ஆற்று பகுதிகளில் மணல் எடுக்க தடை விதிக்கணும் அப்படின்னு. அப்போ தான் வந்து தமிழக அரசு வந்து இன்னும் நாங்கள் வந்து விதிமுறைகளை வகுக்கலை அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு பிறகு விதிமுறைகள் வகுக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம் வைக்கிறாங்க. வகுக்கிறதுக்கு அரசாணை போடப்படுது, வல்லுநர் குழு அமைக்கப்படும். அந்த வல்லுநர் குழுவில் வேளாண்மைத்துறை செயலாளர் வந்து தலைவராக இருப்பார். வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தொழில்துறை, விலங்கு நலத்துறை இந்த துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் வந்து அந்த குழுவில் இடம்பெற்றிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த குழு என்ன சொல்லணும்னா, நீர், நிலம், சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு அளிக்கும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கான பணிகள் செய்யப்படுறது. அதுபோக அங்கே வேளாண்மை அப்படிங்கிற இடத்துக்குள்ளே என்னென்ன தொழில்கள் அங்கே சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் அந்த இது கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான பரிந்துரையை வந்து அவங்க வந்து அந்த அத்தாரிட்டி ஆணையம்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஓகேவா? ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த ப்ரொடக்டடு ஏரியா அந்த அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அதுக்கு வந்து இவங்க இது பண்ணுவாங்க. அது வந்து முதலமைச்சர் தலைமையிலான 30 பேர் கொண்ட ஒரு குழு இருக்குது. அந்த குழுவுக்கு வந்து இதில் இப்போ வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பரிந்துரைகள் கொடுப்பாங்க. இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. இதில் வந்து என்னென்ன தொழில்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அந்த பகுதிகளில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னென்ன தொழில்கள் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்து மீத்தேன் எடுப்பது, பெட்ரோலியம் கேஸஸ், எரிவாயு, அந்த இயற்கை சார்ந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு, விவசாய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அது போக தொழிற்சாலைகள், என்னென்ன தொழிற்சாலைகள் அங்கே தடை செய்யப்படுது அப்படின்னா, துத்தநாக உருக்காலை, இரும்பு தாது உருக்காலை, துத்தநாக உருக்காலை, இரும்பு தாது உருக்காலை, கப்பல் உடைக்கும் தொழிற்சாலை, இலகு இரும்பு, ஒருங்கிணைந்த எஃகு, தாமிர அலுமினிய உருக்காலைகள் வந்து அங்கே நிறுவுவதற்கு தடை.
ஓ, இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டா இதெல்லாம் பண்ணக்கூடாது.
இந்த தவறு செய்கிறாங்க, ஒருவேளை இங்கே தொழிற்சாலைகள் இந்த தொழில்களை சட்டவிரோதமாக செய்கிறாங்க, அரசு அனுமதி பெறாமல் செய்கிறாங்க, அந்த ஃபேக்ட்ரிஸ் இருக்குது அப்படின்னா குறைந்தபட்சம் 6 மாதத்திலிருந்து அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வரைக்கும் வந்து சிறை தண்டனை கொடுக்கப்படும். 50 லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கிறதுக்கு அந்த சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழிற்சாலைகள் தொழில்கள்லாம் தடை செய்யப்பட்டிருக்க மாதிரி அனுமதிக்கப்பட்டிருக்க விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து இப்போ harbour, highways, pipeline, telecommunication, electricity, இந்த மாதிரியான மக்கள் பயன்பாடுக்கு நேரடியாக மக்கள் பயன்பாடு கூட தொடர்புடைய அந்த தொழில்களுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த அதிகார வரம்பு முதலமைச்சர் தலைவர்களும் 30 பேர் கொண்ட குழு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டாங்களா? இப்போது எடப்பாடி வந்து அதை முன்மொழியில அது வந்து போலியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னோம்னா திமுக அரசு அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? இப்படி ஒரு சட்டம் இருக்கா, இது ஏற்றப்பட்டிருக்கு, இதுக்கு என்ன ஒரு பலன் இருக்குது, அதிகாரம் இருக்குது அப்படின்னு இவங்க கவனிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்கிறேன். அந்த அத்தாரிட்டி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, ப்ரொடெக்டட் ஏரியா அக்ரிகல்ச்சரல் அந்த அத்தாரிட்டி கூட்டம் வந்து 2022 முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கூட்டப்படுது. எப்போ அப்படின்னா மே 12, 2022 அந்த கூட்டம் கூட்டப்படுது. அந்த கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் Mayiladuthurai மாவட்டம் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தையும் முழுமையாக இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்குள்ள இணைப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த முடிவெடுக்கப்படுது. அது வந்து அதன் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரப்பட்டு அக்டோபர் 11, 2023 வேளாண் துறை அமைச்சராக இருக்க MRK Panneerselvam அந்த சட்டத்தை வந்து குரல் வாக்கெடுப்பின் மூலம் அதை சட்டத்தை வந்து முன்மொழிஞ்சு குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்படுகிறது. அதன் அடிப்படையில் அக்டோபர் 11ஆம் தேதி முதல் Mayiladuthurai யும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்குள்ளே வருது. ஓகேவா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுது. முடிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக இந்த அதிகாரிகள்லாம் சொன்னல, வேளாண்மை அதிகாரிகள், அதோடு சேர்த்து உணவுத்துறை ஃபுட் மினிஸ்ட்ரி, உணவுத்துறை அமைச்சர், வாட்டர் ரிசோர்ஸ் துறை அமைச்சர், அந்த துறை சார்ந்த செயலாளர்களும் அந்த அத்தாரிட்டிக்குள்ளே இணைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற முடிவும் அதில் எடுக்கப்படுகிறது.
சரி, இதெல்லாம் வந்து அப்போ Dmk பீரியட்ல தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க அதை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் தானே?
அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் தொடர்ச்சியாக நீங்கள் திருத்தம் செஞ்சு தான் இதை கொண்டு வரீங்க. அப்போது எடப்பாடி போய் சொன்னார், அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லை, அது சும்மா டம்மியாக கண் துடைப்புக்கு பண்ணாங்க, வாய் வார்த்தைக்கு பண்ணாங்கன்னா, வாய் வார்த்தைக்கு பண்ண அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து Mayiladuthurai யை எப்படி உங்களால் சேர்க்க முடிஞ்சுச்சு?
இது இந்த சிட்டிசன் படத்துல கட்டாத அணையில ஓட்டை விழுந்தது உடஞ்சதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்களா, அது மாதிரி இருக்கே.
MP Sudha அவர்களும் Mayiladuthurai யும் தஞ்சாவூரையும் தான் சேர்க்கிறாங்க. Mayiladuthurai அதிமுக ஆட்சி கொண்டு வந்த அந்த வாய் வார்த்தை மசோதாவில் இல்லை, தஞ்சாவூர் மட்டும் தான் இருக்கு.
பிறகுதான் வந்து Mayiladuthurai சேர்க்கப்படுது. எப்போ? கடந்த 2023 அக்டோபர் 11ஆம் தேதி. அதையும் சேர்த்து தான் அவங்க கேள்வியில் வைக்கிறாங்க. அப்போ திமுக இது செஞ்சிருக்குங்கிறத அவங்க நோட் எடுத்திருக்காங்க, அதெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது முடிந்த பிறகு இதுக்கு வரவேற்பு தெரிஞ்சு இந்த திமுகவுடைய சட்டத்திட்டத்துக்கு வரவேற்பு தெரிவித்து 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து தவெக, ஓகே சாரி TVK இங்கிலீஷில், தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் Velmurugan, பண்ருட்டி Velmurugan அவர்கள் வந்து நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் கடலூரில் பாதி பகுதிகள் மட்டும்தான் இருக்குது, மீதி பகுதிகளில் ஒட்டுமொத்த கடலூரையும் நீங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல் காட்டுமன்னார் கோவிலை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் விசிகவை சேர்ந்த அண்ணன் எம் sinthanaiselvan அவர்கள், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்களும் வரவேற்கிறோம், முன்னாடி வந்து காட்டுமன்னார் கோவிலும் அதுக்குள்ளே இருந்துச்சு, ஆனால் காட்டுமன்னார் கோயிலை வந்து பிரிக்கும் பொழுது, நகராட்சி பிரிக்கும் பொழுது ஸ்ரீமுஷ்ணம் பகுதி வந்து அதுல இருந்து விலக்கி கொள்ளப்பட்டுருச்சு, அதனால அதையும் இணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்றாங்க. இது சட்டசபையில் பதிவு செய்யப்பட்டது. இப்போ இல்லாத சட்டத்துல எப்படி திருத்தம் கொண்டு வந்து நீங்க அந்த மாவட்டம் இது பண்ணி சேர்த்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஓகேவா? இன்னொன்று, அந்த அமைச்சகம் பதில் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுலேயே தெளிவாக ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. 5 ஆண்டுகளாக எந்த புதிய திட்டத்துக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்கல, ஏற்கனவே இருந்த 3 திட்டங்களுக்கான கால நீட்டிப்பு மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இங்கே ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டதுனால தான் புதிய திட்டங்களுக்கு அவங்களால் அனுமதி கொடுக்க முடியவில்லை. ரெண்டாவது, 3 திட்டங்களுக்கான என்ஓசி கேள்வி, என்ஓசி கிளியரன்ஸை கேட்கப்பட்டு அதை நாங்கள் பெண்டிங்கில் தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதும் அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங்குடைய பதிலில் இருக்கிறது அப்படிங்கிறத. இதிலிருந்து 5 வருஷமா வரலன்னா இப்போ ஏன் கொடுக்கல? ஏற்கனவே இருக்கிறதுக்கான எக்ஸ்டென்ஷன் வந்துருச்சு, புதுசாக நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னா ஏன் கொடுக்கல அப்படின்னா இதனால தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இது ஏன் பேசுபொருளாக ஆகிட்டு இருக்கு அப்படின்னா 2 காரணங்கள் இருக்குது. ஒன்று, மீண்டும் அங்கே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு செயல் திட்டம் திமுக அரசுக்கிட்ட இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுது. ஏன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பியும் ஏலமிடப்பட்டுச்சு. அங்கே 3 ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு யாரும் ஒப்பந்த புள்ளி கோரலை, அதனால நாங்கள் வந்து ஏலத்தை மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு கடந்த 2022 சொன்னாங்க, 22, 23 வாக்கில் சொன்னாங்க. மீண்டும் அங்கே புதிதாக திட்டங்கள் தொடங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த பழியை தூக்கி எடப்பாடி மேலே போடலாமா, அதிமுக மேலே போட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இரண்டாவதாக, இதை மிக வேகமாக கையில் எடுத்து கம்பு சுத்துவதற்கான காரணம் அதானி விவகாரத்திலிருந்து மடைமாற்றுவதற்குத்தான். ஆக இதில் மக்களை திசை திருப்பவும் மக்களை ஏமாற்றவும் செய்வது அதிமுக அல்ல, திமுக.
சரி, இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஏன் அது மாதிரியான ஒரு பதில் வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. இவங்க செஞ்சுருக்காங்க, முன்மொழிவு நீங்கள் தான் சொன்னீங்க ஜெயக்குமார் அவர்கள் கொண்டு போய் கொடுத்துருக்காரு, ப்ரெஸ் மீட்டு கூட அதுக்கப்புறம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. ஆனால் கொடுக்கவே இல்லைன்னா அவங்க தரப்புலேருந்து எப்படி பதில் சொல்லுவாங்க?
இது வந்து அதிமுக அரசுடைய கொள்கை முடிவு, ஓகேவா? அவங்க ஸ்பெஷல் எக்கனாமிக் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனாகவோ எக்கோ சென்சிட்டிவ் ஏரியாகவோ அறிவிக்கணும்னா அதுக்கு சில வழிமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸை 20ல் அவங்க ஃபாலோ பண்ணி முடிச்சு 21ல் தான் வந்து இவங்க ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் வந்து குழு அமைக்கிறாங்க. அந்த வரைவு குழுவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ப்ராசஸ் நடக்குது. அதுக்கு பிறகு வந்த திமுக அரசு அதை ஃபாலோ பண்ணிச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல,
அப்போ பிரச்சனை ஃபுல்லாக இவங்க மேலே தான்.
இவங்க மேலேயும் இருக்கு. அதிமுகவும் அதை சரியாக ஃபாலோ பண்ணல, இவங்களும் ஃபாலோ பண்ணல. நீங்கள் கொண்டு போகலாம்ல. திருத்தம் கொண்டு வந்து Mayiladuthurai சேர்க்க தெரிஞ்ச உங்களுக்கு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கொடுத்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை வரவேற்றுட்டீங்க, 3 மாவட்டங்களை சேர்க்கலன்னீங்க. இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கரூர், திருச்சி, அரியலூர் சேர்க்கலன்னீங்க. அப்போ நீங்கள் Mayiladuthurai பற்றி பேசலை. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு 2022 நீங்கள் கூட்டம் போட்டு 23ல் மசோதா கொண்டு வரீங்க. அதில் இந்த 3 மாவட்டத்தை விட்டுட்டீங்க. ஏன் விட்டீங்க அப்படின்னு நீங்களும் பதில் சொல்லலை. எடப்பாடியும் கேள்வி கேட்கல. அவருக்கு பாவம் சொந்த பஞ்சாயத்தே அதிகமாக இருக்குது, விட்டுருவான். Mayiladuthurai யை சேர்த்துட்டீங்க. திருத்தம் கொண்டு வந்து Mayiladuthurai யை சேர்க்க தெரிஞ்ச உங்களுக்கு நீங்கள் இப்போ போங்க, நீங்கள் தான் வந்து உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படிங்கிறீங்கல்ல, மோடி அரசிட்ட போய் கேளுங்க. இந்த இப்போ நேற்று கூட வந்து அமைச்சர் போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்திருக்கார்ல Amitsha வை. திமுக அரசுடைய அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து நேற்று போயிட்டு Amitsha வை பார்த்துருக்காரு. கூட்டுறவுத்துறை அந்த கூட்டுறவு சங்கங்கள் பொருட்களுக்கு வந்து சேவைகளுக்கு GST வரி விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. 28ஆம் தேதி சுற்றுலாத்துறை அமைச்சர் போய் போகிறாரா. காலையில் அவருக்கு அப்பாயின்மெண்ட்டு செக்ரட்டரியோட வந்து சுற்றுலாத்துறை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சித்துறை செக்ரட்டரி வந்து மதியம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்க. வருஷம் கட்டி போறீங்கல்ல, உரிமைக்கு குரல் கொடுப்போங்கிறீங்களா, இது உரிமை தானே மாநில மக்கள். நீங்கள் போங்க. இப்போ எடப்பாடி சரி, எடப்பாடி துரோகம் பண்ணிட்டார், நாங்கள் செய்யறோம் செய்ய வேண்டியதானே. இப்போ எம்பி கேள்வி கேட்டாங்க, பதில் வந்துச்சு. அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 3.5 வருஷமா என்ன பண்ணீங்க?
இப்போ கேள்வி கேட்ட அந்த எம்பி மேலே திரும்பிடுவாங்களே எல்லாரும்.
கேள்வி கேட்ட அந்த எம்பி மேலாம் திரும்ப மாட்டாங்க. எம்பி இவங்களை தான் கேள்வி கேட்க சொல்லியிருப்பாங்க. மேடம் இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, இப்படி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதை வச்சு நாங்கள் புதுசாக 2 கான்ட்ராக்டை விட்டுக்கிறோம் அப்படின்னு இவங்களுக்குள்ளே பேசி வச்சிருப்பாங்க.
சரி, இந்த இப்போ இந்த Mayiladuthurai சேர்த்தது இதெல்லாம் வெளில வந்துருச்சே.
அதுவும் யார் வச்சு நம்ம தான் பேசியிருக்கோம். எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வச்சு பேசுன்னு சொல்லுங்க. அதிமுக ஐடி விங்க நேற்று பேசுனதுக்கு இன்னைக்கு தான் ரியாக்ட் பண்ணியிருக்குது.
அவங்க பாவம் ஏற்கனவே அவங்க கட்சி பஞ்சாயத்து அது இதுன்னு அவங்களே பிரச்சனையில இருக்காங்க.
அதிமுக ஐடி விங்களை கூட வந்து ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டதுக்கு சப்பக்கட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த Mayiladuthurai பற்றி யாராவது பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க. பேசல.
சரி, இப்போ இவங்க தரப்புல இருந்து இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்கல்ல, இவ்வளோத்தையும் பண்ணிட்டு அப்புறம் திரும்பவும் எதுக்கு அவர் வந்து பண்ணவே இல்லைன்னு எல்லாத்தையும் அவர் மேலே திருப்புறாங்க?
அதிமுக ஆட்சியில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்துச்சுன்னு அத்தனை போராட்டம் பண்ணாங்க. நானும் விவசாயத்துன்னு பச்சை துண்டை போட்டுட்டு ஐயா ஸ்டாலினும் போராட்டம் பண்ணாங்க. கையெழுத்து போட்டதே அவர் தானே, மறந்துட்டார்ல. கேட்டால் நான் ஆய்வு பண்ணுறதுக்கு தான் கொடுத்தேன், இது மீத்தேன் எடுக்கிறதுக்கு இல்லை, எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு இல்லை, இன்ஸ்பெக்ஷனுக்கு மட்டும் தான் கொடுத்தேங்கிறார். இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறவன் எதுக்கு எடுப்பான், எதுக்கு இன்ஸ்பெக்ட் பண்ணுவான்? எடுக்கிறதுக்கு தான் எடுப்பான். நான் வந்து ஆய்வு பண்ணிக்கோ, ஆனால் அங்கே வந்து நீ மீத்தேன் எடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எந்த கம்பெனிக்கானாலும் ஒத்துக்குவானா? நான் ஆய்வு பண்ணுறேன், ஆனால் எடுக்காம விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு. எடுக்காமல் விட்டுட்டு போகிறதுக்கு ஆய்வு பண்ணுறதுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணுவாங்களே யாராவது? இப்படி உருட்ட வேண்டியதான். Tr balu அவரோட வெப்சைட்டில் போட்டுதான். மேபி அதுக்கப்புறம் வந்து 21 தேர்தலுக்கு அப்புறம் இதை சொன்ன உடனே நீக்கியிருந்தாலும் நீக்கியிருப்பார். இல்லை நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அப்படின்ட்டுன்னு மாற்றுவாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இவங்க வந்து இப்படி தான் மாற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு இது முதல் முறை கிடையாது. எய்ம்ஸ் வரல எய்ம்ஸ் வரல அப்படின்னு இங்கே கத்திக்கிட்டு இருப்பாங்க. செங்கலை தூக்கிட்டு ஒருத்தர் சுற்றிக்கிட்டே இருப்பார்.
ஆமா,
அதே கல்லை தூக்கிட்டு மோடியை போய் பார்க்கலாம்ல, 2 வாட்டி மோடியை போய் பார்த்தார்ல அமைச்சரான உடனே.
அந்த காலத்துக்கிட்டு போனா அப்புறம் எங்களை அடிக்க வந்துட்டாங்க, சண்டைக்கு வந்துட போறாங்க.
சரி, அது ஓகே. இங்கே என்ன சொல்லுவாங்க, எய்ம்ஸ் நீங்கள் கொண்டுல அப்படின்னு பேசுவாங்க. அங்கே டெல்லியில் உட்காந்து Tr balu இருந்து பேசுவார், 11 மருத்துவக் கல்லூரிகளை வெள்ளி தாம்பலத்தில் வச்சு கொடுத்தாரு மோடி, அது எப்படி நாங்கள் வேணாம்னு சொல்ல முடியும் அப்படின்னுவார். ஓகேவா? அடுத்தபடியாக வெள்ளத்தை பார்வையிடறதுக்கு அம்மையார் வந்தாங்க சென்ட்ரல்ல இருந்து.
ஆமா,
ஓகேவா? அவங்களுக்கு சில பேர்கள்லாம் இருக்குது, சொன்னோம்னா அப்புறம் பஞ்சாயத்து தான்.
அம்மையார் வந்தாங்கன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
ஓகேவா? டெல்லியிலேருந்து நிதியமைச்சர் வந்தாங்க. வந்துட்டு போகும்போது மாண்புமிகு அமைச்சர் என்ன சொன்னார், உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்டார். அதுக்கு பிறகு உங்கள் அப்பாவுடைய அப்படின்னு நான் வார்த்தையை மரியாதைபூர்வமாக நான் வந்து பார்லிமெண்ட்ரி வேர்டாக மாற்றிக்கிறேன்னு சொன்னார். கரெக்டாக? கேள்வி நியாயம்தான், உங்கள் வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்ட்டுன்னு. இதே விஷயத்த டெல்லியில் போயிட்டு Tr balu என்ன பேசினான்னா, ஒன்றிய அரசு மாட்டாந்தாய் மனப்பான்மையெல்லாம் பார்க்கல, அவங்களுக்கு நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, பரிசீலனை பண்ணி காசு கொடுப்பாங்க அப்படின்னு டெல்லியில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
நாங்க இங்க இருக்கும் போது தான் வந்து மக்களுக்கான அரசா கொஞ்சமா அப்படியே லைட்டா பேசுவோம். அந்த பக்கம் போனா ஜி என்ன சொல்றாரோ அது மாதிரி அப்படியே ட்ரம்ப் தான்.
எப்பவும் வந்து இந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்களா, அதிமுக ஆட்சி தவறிடுச்சு, அதனால தப்பு அதிமுக மேலன்னு அடுத்த 6 மாசத்துக்குள்ள ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கான வேலைகள் பார்க்குறாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க, வாய்ப்பு இருக்கு.
ரைட்டு.
ஓகேவா? ஆக இவங்களுடைய வர்த்தக ஒப்பந்தம். இன்னொன்று, அதானி மேட்டரில் தேவையில்லாமல் சும்மா இருக்கவங்களை சொரிஞ்சு விட்ட மாதிரி அதானின்னு கேட்ட உடனே பேக்கச்சு பயந்து ஒன்றுங்க இல்லை, உடனே வந்து அது எப்படி நீங்கள் வந்து வெட்டி ஒட்டினதெல்லாம் போடுறீங்க அப்படின்னு ஊடகத்தில் குதிக்கிறாங்க. வெட்டிலாம் ஒட்டலை, அதானின்னு பேரை கட்டோன்னே பதில் சொல்ல முடியாமல் எஸ்கேப் ஆகி போயிடுவார். அதுக்கு பிறகு திருப்பி ராமதாஸ்ன்னு ஒன்று பதில் கொடுக்கணும்னு திருப்பி வந்து அவருக்கு வேலை வெட்டி இல்லை அப்படின்னு வாயை கொடுத்தார். உடனே அங்கிட்ட ஒரு டெல்லியில் ப்ரெஸ் மீட்டு கொடுத்து ஒட்டுமொத்த மீடியாலையும் வந்து எதுக்கு அதானியை மீட் பண்ணாங்க அப்படின்ற எதுக்கு இதெல்லாம். இப்போ அடுத்து வந்து திருவனந்தையோ ஏதோ ஒரு ஊரில் வந்து ஆன்மீக கலாச்சார மையம் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய அறிக்கை போட்டிருக்காரு. இன்னும் அடுத்த 1.5 வருஷத்துக்கு மாற்றி மாற்றி அப்பா பிள்ளைய அறிக்கை விட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. செவனேன்னு அவங்க பாட்டுக்கு தானே வந்தாங்க.
இதில் வந்து ராமதாஸ் வந்து பேசிட்டாரு, பழைய வீடியோ ஒருத்தர் வந்து முதலமைச்சரை தரக்குறைவாக பேசினார், ஒருமையில் பேசியிருக்காரு, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா?
ஆமாம், அன்பார்லிமெண்ட்ரி வேட ஒன்றும் அவர் பேசலையேன்னு வேற ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு.
சரி, ராமதாஸ் பேசினது வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது, ஓகேவா? ஒருமையில் பேசியிருக்கார், அதை நான் ஏற்கலை. முதலமைச்சர் அவர் மாநிலத்துடைய முதலமைச்சர், அவரை ஒருமையில் anbumani மருத்துவர் ராமதாஸ் பேசினது தவறு தான், அது அவங்களுடைய பிரச்சனை, ஓகேவா? அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்கணும். இங்கே இதுக்கான பதில் நீங்கள் எங்கே கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு விஷயம், இப்போ எடப்பாடிக்கு வந்து எடப்பாடி இவ்வளோ பேசுனதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க, ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வேலை வெட்டி இல்லை அப்படின்ட்டாங்க. போன வாரம் ஒரு 10 நாள் இருக்கும், அந்த கர்நாடகாவில் ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிச்சு தமிழர்கள் தான் காரணம்னு ஒரு அம்மா பேசிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு பம்மிட்டு போனாங்கல்ல ஒன்றிய அமைச்சர், அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. வக்பு வாரிய சொத்துக்கள் கைப்பற்றப்படுதுன்னு திருச்சியில் வச்சு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. தீவிரவாதம் தலை தூக்குது, அதை தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்த முடியலை அப்படிங்கிறாங்க. போதைப்பொருள் புழக்கத்தை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்த தவறிச்சுன்னு தமிழ்நாடு அரசு மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணாங்க. திமுக அரசு வாயவே திறக்கலையே.
எங்களுக்கு தெரியாதுல்ல, நாங்கள் டிவியை பார்த்து கூட அதை தெரிஞ்சுக்கலன்னுவாங்க.
3 நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய துறைக்கு கீழே இருக்க விளையாட்டுத்துறை சார்பில் ராஜஸ்தானுக்கு விளையாட போனாங்க. அங்கே போன பிளேயர்ஸு கோச்செல்லாம் போட்டு அடிச்சிட்டாங்க. திமுக அரசு ஒரு கண்டனம் தெரிவிச்சிச்சு. அந்த நியூஸே இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த மீடியாலையும் நியூஸே வரல. அங்கே வந்து அடித்தது ஜி கவர்மெண்ட்டு அவங்க மறைச்சிக்குவாங்க, இவங்களும் வந்து மறைச்சிக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து அதிமுக மேல் பழியை சொல்லி மடைமாற்றும் ஒரு வேலை தான். ஓகேவா? அப்படியே உடனே வந்து இப்போ இதனால ஆகா ஓகா எடப்பாடி அப்படின்னு சொல்ல வரல. எடப்பாடி பீரியடில் ஏகப்பட்ட அலங்கோலம் இருந்துச்சு. ஓகேவா? 91 96, 2016 to 21, 2021 to 26, மூணும் ஒரே ஆட்சி தான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.